இந்த விஷயம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை மலையை விட சிறந்த உயரத்தில் நின்று காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய வள்ளுவர். உண்மைதான். என்ன விஷயம்னா அதுதாங்க, சிறந்த பண்பும் அடக்கமும் இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை மலையை விட உயரத்தில் நின்று சிறப்பளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய வள்ளுவர். பார்க்கலாம். அதிகாரம் அடக்கமுடைமை. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. தன்னுடைய நிலையினின்று எப்பொழுதுமே மாறாமல் அடக்கத்துடன் இருப்பவனுடைய வாழ்க்கை மலையை விட உயரத்தில் சிறந்ததாகவும் உயர்ந்ததாகவும் அவனுடைய வாழ்க்கை காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்முடைய வள்ளுவர். திருக்குறளை எப்பொழுதும் பொருளுடன் கற்போம், நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.